நண்பர்களே, நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதோ இருக்கிற ஒரு ரெண்டு பக்கம் அப்படியே ஒலிவ் தோட்டம், ஸ்பெயினில் இருக்கக்கூடிய Andalus பகுதியில் இருக்கக்கூடிய ஒலிவ் தோட்டத்தில் இருக்கிறேன். இந்த ஒலிவுக்கும் முஸ்லிம்களுடைய இஸ்லாமிய ஆட்சிக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். வரலாறு அப்படித்தான் சொல்கிறது. இந்த ஜைத்தூனை பொறுத்த வரைக்கும் இது ஜைத்தூன் என்ற சொல் அல் குர்ஆனிலே சூரா நூறிலே பாவிக்கப்பட்டிருக்கிற ஒரு சொல். இந்த அல் குர்ஆனில் ஒளிவு பற்றி வந்ததனால் முஸ்லிம்களுக்கும் ஒளிவு இந்த ஜைத்தூன் எண்ணெய்க்கும் அல்லது காய்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஏழாம் நூற்றாண்டிலே முஸ்லிம்கள் ஸ்பெயினை கைப்பற்றிய பொழுது அதற்கு முன் ரோமர்கள் இந்த நாட்டிலே ஒலிவ் மரங்களை நாட்டியிருந்தார்கள் மிகச் சிறிய அளவிலே. அப்படி நாட்டியிருந்த ஒலிவ் மரங்களுக்கு சரியான நீர்ப்பாசனங்கள், விவசாய பசலைகள் இது எதுவுமே சரியாக செப்பனிடப்படாமல் ஆங்காங்கே மரங்கள் நட்டப்பட்டிருந்ததை முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த மரத்தை விவசாயம் சம்பந்தப்பட்ட விஞ்ஞானிகளை கொண்டு மெருகுபடுத்துகிறார்கள். இதிலே ஒட்டுப்பயிர் செய்கை எல்லாம் செய்கிறார்கள். அதன் மூலமாக விதம் விதமான ஒளிவுகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. நாங்கள் பார்க்கின்றோம் பச்சை நிற ஒளிவு, பெரிய ஒளிவு காய்கள், இன்னும் கருப்பு நிற ஒளிவு என பல ரகங்களை உருவாக்குகிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த ஒளிவு மரங்களை நாட்டுவதிலே விரிவுபடுத்திய பிறகு இந்த ஒளிவு மரங்களுக்கான நீர்ப்பாசன முறையை ஏற்படுத்துகிறார்கள். அந்த நீர்ப்பாசனம் அரபியிலே அஸ்ஸகியா என்று அழைக்கப்படுகிறது. அஸ்ஸகியா என்ற அந்த நீர்ப்பாசனம் அஸ்கி என்று இப்பொழுது ஸ்பெயின் பாசையிலே அழைக்கப்பட்டாலும் அந் அஸ்ஸகியா என்ற அந்த சொல்லிலிருந்து தான் அந்த நீர்ப்பாசன முறையை அறிமுகப்படுத்தியதிலிருந்து வருகிறது. தாவரவியல் சம்பந்தமாக கிதாபில் ஃபிலாஹா என்ற ஒரு நூலே உருவாக்கப்பட்டு ஒரு பாட புத்தகமாக இந்த ஒலிவ் மரங்கள் நடுவதற்கான பாட புத்தகம் அன்றைய Andalus முஸ்லிம்களால் உருவாக்கப்படுகிறது. ஆகவே விவசாயத்துறையிலே புரட்சி ஏற்படுத்தப்பட்டு, நவீன நீர்ப்பாசனம் அறிமுகப்படுத்தப்பட்டு, நவீன ரக விதைகள் உருவாக்கப்பட்டு, இந்த உற்பத்தி வியாபிக்கப்பட்டவுடன் இது அரச வருமானமாக இந்த ஒலிவு மாறுகிறது. எந்த அளவுக்கு இந்த ஒலிவ் மரங்கள் இந்த Andalus பகுதியிலே அல்லது முழு ஸ்பெயினிலும் செல்வாக்கு செலுத்துகிறது என்றால், இன்றைக்கு உலக உற்பத்தியிலே ஒலிவ் தேவைகளை நிவர்த்தி செய்யும் அந்த உற்பத்தியை ஸ்பெயின் தான் செய்து கொண்டிருக்கின்றது. உலகத்துக்கு ஏற்றுமதியாகின்ற ஏராளமான எழுபதுக்கு மேற்பட்ட ஒளிவெண்ணெய்கள் ஸ்பெயினிலிருந்து ஏற்றுமதியாவதை பார்க்கின்றோம். வருமானம் தரக்கூடிய அந்த நடவடிக்கை ஏழாம் நூற்றாண்டிலே எடுக்கப்பட்ட பொழுது இங்கிருந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் இங்கிருந்துதான் இந்த ஒளிவுகளும் ஒளிவு எண்ணெய்களும் ஏற்றுமதி செய்யப்பட்டு இங்குள்ள மக்களுக்கு பல நூற்றுக்கணக்கான மக்கள் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான மக்கள் வருவாயை பெற்று சுயதொழில் முயற்சியிலே மேற்கொள்கின்ற முயற்சியை அன்றைய Andalus முஸ்லிம்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் இந்த உலக ஒளி உற்பத்தியிலும் ஸ்பெயின் அந்தலூசின் ஒளி உற்பத்தியிலும் இந்த முஸ்லிம்கள் ஆட்சி செய்த பொழுது ஏற்படுத்திய பெரும் புரட்சி என்பதை நாங்கள் வரலாறுகள் மூலம் பார்க்கின்றோம். அரபியிலே அஸ்ஸைத், ஜெய்தூன் என்று நான் ஆரம்பத்திலே சொன்னது போல அஸ்ஸைத் என்ற இந்த சொல் இஸ்பானிய மொழியிலே அசைட் என்று அழைக்கப்படுகிறது. ஆக மொத்தத்திலே இந்த ஜெய்தூனின் மொழி வடிவம் கொஞ்சம் மெருகி அசைட் என்று அழைக்கப்படுகின்ற அளவுக்கு இந்த ஒளிவு இரண்டரை கலந்திருப்பதை பார்க்கின்றோம். அல் ஃபலா என்ற அந்த புத்தகத்தின் மூலமாக நீர்ப்பாசன முறை, உர முறை, பூஞ்சன கட்டுப்பாடு இவைகள் அனைத்தும் விளக்கப்பட்டு தான் இந்த விவசாய புரட்சி நடைபெற்றிருக்கிறது. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுகளிலே இதை கிறிஸ்தவர்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது இந்த நாடு, இந்த வளம், இவர்கள் விட்டு சென்ற இந்த புரட்சி, விவசாயத்துக்கு ஏற்படுத்திய மறுமலர்ச்சி, இவைகள் அனைத்தையும் அப்படியே தொடர்ந்துதான் இன்று வரைக்கும் ஸ்பெயினுக்கு மிக அந்நிய செலாவணியை ஈட்டுத்தரக்கூடிய, ஏற்றுமதி வருமானத்தை ஈட்டுத்தரக்கூடிய மிக பெரும் ஒரு பலமாக இருக்கக்கூடிய அடித்தளத்தை இவர்கள் இட்டிருக்கிறார்கள். அந்த காலத்திலே இந்த எண்ணெய்கள் மூலமாக விளக்குகள் பற்ற வைத்து பள்ளிவாசல்கள், நிறைய பள்ளிவாசல்கள் இங்கே இருந்திருக்கிறது. அந்த பள்ளிவாசல்களின் விளக்குகளுக்கு இந்த எண்ணெய் பாவிக்கப்பட்டிருக்கிறது, உணவாக பாவிக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே இந்த ஒளிவு எண்ணெய் பற்றியும் ஒளிவு காய்கள் பற்றியும் ஒளிவு மரங்கள் பற்றியும் கூறப்பட்டிருப்பதனால் இது முக்கிய ஒரு பொருளாக முஸ்லிம்கள் பார்த்ததன் விளைவாகத்தான் இவ்வளவு பெரிய ஒளிவு மரங்களை ஸ்பெயினிலே கண்டுகொள்வதோடு முழு நாட்டுக்கும் முழு உலகத்துக்கும் ஒளிவு ஒரு ஒழிக்க முடியாத மரமாகவும் எண்ணெயாகவும் மிளிர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனது இந்த வீடியோக்களை அதிகம் அதிகம் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வரலாற்று துணுக்குகளோடு இன்னும் பல வீடியோக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மீண்டும் இது போன்ற இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களோடு சந்திக்கின்றேன். Andalus ஸ்பெயினின் எட்நூறு வருட கால இஸ்லாமிய ஆட்சியின் சாட்சியங்களை உங்களோடு பகிர்ந்தவனாக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.